மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியே வாயா ஐயா நீங்க இந்த காலத்தில் எவன்டாட்டிக்கு பத்து ரூபா பேசாம மாட ஐயா என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா Yeah. அம்மா படிச்ச உங்களை மாட்டாங்க போல யோ இதான் என் வீடு இறக்கியா பேசுன கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி அட பாவி மகனே என்ன காரியம் தான் ஐயோ

உன்ன படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றான பேசாமா என்றான் பேசாம இல்ல பெரிய பெரிய வீட்டுகள்ல

அஞ்சு சேலை கூட அம்மனுக்கு அப்புறம் கூட வேற ரெண்டு சேலை சேர்த்து கூட அது என்ன திருத்திருந்து பாக்குற இவங்க மாமன் சின்ன கவுண்டரு இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி அதனால சொன்ன கூட வரும்போது நல்லா தண்டா எனக்கு கை வரல கல் வரல எல்லாத்துலயும் அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும் இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரி இடம் கிடைக்குதான்னு பாரு பாருடா என்னடி பண்ணிட்டு இருக்க என்ன எங்க வேடிக்கை பார்த்துட்டு நீ ஓடி போயிரு என்னடி இதெல்லாம்

ஐயா கும்பிடுறாங்க என்ன விஷயம் பெரிய கவுண்டி உங்க அக்கா பொண்ணுக்கு போடவா எடுத்திருக்காங்க உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க எத்தனை முன்னூறு வாங்க சேலகத்தளவுக்கு பெரிய மனுஷன் ம் அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க புடுற ஐயா கும்பிடுறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ

இந்த இடக்குதா முன்னூறு ரூபாய் பண்ணு அது பெரிய எடுத்த பட்டு செலைங்க இது இது தெய்வார்த்த நூல் செலைங்க தெய்வானையா

தம்பி இப்ப என்ன சும்மா சும்மாதாங்க இருக்கேன் படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி உனக்கு சௌகரியப்படும் போது என்ன வீட்ல வந்து பாரு ஆஹ் என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிட்டியா தலையில முளைச்சா தலை முடிக்கும்னு சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க காலில முளைச்சா கால் முடிக்குன்னு சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்

அந்த வெறுக்கு வெடுக்கு நாக்கா இடுப்பெழுமை கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்குவோம் சாக்குறதை கேட்டுச்சா ஓ இடுப்பெலும்பு உடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா ஏய் நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சே உ முதுகெலும்பை பொல பொலன்னு நூல்ல கொவர்த்து மாலையா போட்டுக்குவேன் ஜாக்குறதை அய்யோ என்ன பயமா இருக்கு பண்றது ரெண்டு எலும்பு குடுக்க மத்தியில இருந்து மாட்டிட்டு முடா உங்க என்றா முழுமுணுக்குதா நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா அப்படியா சொல்ற அடியே சன்னா பின்னான்னு அலையில ரெண்டையும் கையில கொடுத்து

என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி காலையும் மலர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையா தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாக்கியால எவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்க தெரியலையா கோடையே மடக்கிறோம் மோடிய சீக்கிரமா போய் மறைய போய் தண்ணி நிறுத்துறாங்க

நீங்க என்னா இங்கு அத்தை எனக்கு ஆசியாக குடுத்து ஒரே பாசமாலையும் அர்த்து போட்டீங்களே மாரி அடிக்கிறீங்களே அப்படி என்னைய தப்புனானே என்ன மாதிரி இனிமே அவங்க துணி கொடுத்தா நான் ஒண்ணுமே பண்ணலனே ஒண்ணுமே பண்ணலனே ஊரே வருது இது இதுக்கு முன்னாடி காய் இதுக்கு முன்னாடி இது மாம்பழம் தேங்காய் இதை இதுக்கு போட்டு அடிக்கிறாய் அறிவு கேட்டு வருது பெரிய ஒரு விஷயத்தை கேட்டுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பயிருக்கு இப்படி ஒரு அறிவான்னு பொறாமட நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரியமாட்டேங்குது உனக்கு இன்னும் என்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா ஆஹ் எவனும் வழி சொல்ல மாட்டேங்கிறீங்களே நீவே ஏழாவது ஏழை குடுக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டிய வச்சு தோற வெள்ளை நினைச்சது பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா எடுத்து கொடுக்கறேன் இன்னைக்கு மட்டும் அதுல வேணாம் எனக்கு எந்த சனி போதும்